Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. இருபத்தி நாலு வயது வாலிபன் ரயில் ஜன்னல் வழியே பார்த்து கத்துறான். அப்பா இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் நமக்கு பின்னால் ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான். அவன் பக்கத்தில் இருந்த அவனுடைய அப்பா சிரிச்சுக்கிட்டே இருந்தார். ஆனால் அவங்க பக்கத்தில் இருந்த இளம் தம்பதியினர்கள் அவனை பார்த்து பரிதாபப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. மறுபடியும் அந்த வாலிபன் கத்துனான், அப்பா மேலே பாருங்க, மேகங்கள் எல்லாம் நம்மளோடையே வருது அப்படின்னு சொன்னான். இதை கேட்டு தாங்க முடியாத அந்த தம்பதியினர்கள் வாலிபன் தந்தையிட்ட, நீங்க ஏன் உங்க மகனை ஒரு நல்ல டாக்டர் கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த வயசான அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நாங்க டாக்டர் கிட்ட இருந்து தான் வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு. என் மகன் பிறந்ததிலிருந்தே பார்வை இல்லை, இன்னைக்கு தான் அவனுக்கு பார்வை கிடைச்சது அப்படின்னு சொன்னாரு. ஸோ இந்த பார்வை கிடைச்சதுனால இப்போதான் அவன் இந்த உலகத்தையே பார்க்கறான், உலகத்தையே ரசிக்க ஆரம்பிக்கிறான். அதனால பார்க்குற ஒவ்வொன்றும் அவனுக்கு ரொம்ப புதுமையாகவும் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ உண்மையில ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கதை இருக்குங்க. மற்றவரை தீர்மானிக்க நினைச்சா நாம உண்மையை இழந்துடலாம். சில நேரங்கள்ல உண்மை நம்ம ஆச்சரியப்படவும் வைக்கலாம். அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரியும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிறுவன் ஒருத்தன் கடல் ஆமை ஒன்ன பார்த்தானாம். அவன் அதை சோதிச்சு பார்க்க ஆசைப்பட்டான். ஆனா அதனை இவன் தொட்ட உடனேயே அந்த ஆமை தன் தலையையும் கால்களையும் தனது ஓட்டுக்குள்ளர இழுத்துக்குச்சான். என்னென்னவோ செஞ்சு பார்த்தோம், அந்த ஆமை தன் தலையையோ கால்களையோ வெளியே நீட்டவே இல்லை. உடனே ஒரு குச்சியை எடுத்து வந்து அதை குத்தி பார்க்கலான்னு அதை மீண்டும் நெருங்கினான். அப்போது அவனுடைய மாமா அங்க வந்தாராம். அவர், அது எப்படி இல்லை, அது அப்படி இல்லையப்பா, நீ அதை குச்சியால குத்துனாலும் அது செத்து போனாலும் போகுமே தவிர அது தன் தலையையோ கால்களையோ வெளியில நீட்டவே நீட்டாது. உடனே மாமா அந்த ஆமைய அப்படியே எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு கதகதப்பா இருந்த அடுப்படிக்கு பக்கத்துல போயிட்டு அதை வச்சாராம். ஒரு சில நிமிடங்கள்ல அந்த ஆமை தன்னுடைய தலையையும் கால்களையும் வெளியே நீட்டி ஊர்ந்து செல்லவும் ஆரம்பிச்சு விட்டதாம். அதனை ஆச்சரியத்துடன் பார்த்த அந்த குட்டி பையன் மாமாக்கு நோக்கி கேட்குறான், ஆமைகள் மட்டுமல்ல மனிதர்களும் அப்படித்தான் அப்படின்னு அந்த மாமா அந்த குட்டி பையன்கிட்ட சொன்னாராம். உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ மாற்ற விரும்பினால் உனது இனிய முகத்தை கொண்டும் உனது கனிவான இரக்கத்தை கொண்டும் அவர்களின் இதயத்தை மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னாராம். ஸோ இந்த உலகத்துல ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவமாக கூட எல்லாருக்கும் இருக்கலாம். ஸோ எல்லாருக்குமே இழப்புங்கிறது இருக்குது. நமக்கு மட்டும்தான் இழப்பு அப்படின்றது யாரும் நினைக்க வேண்டாம். இழப்புன்னு ஒன்று இருந்தாதான் நம்ம சாதனைன்ற ஒரு ஒரு விஷயத்தையே நம்ம அடைய முடியும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஏமாற்றமும் நமக்கு எச்சரிக்கையாகவும் இருக்குங்க. ஸோ நீங்கள் உங்களை ரசிக்கணும். உங்களுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உங்களை நீங்கள் ரசிக்கிறது, உங்களையே நீங்கள் மதிக்கணும், உங்கள் மீது ஃபஸ்ட்டு நீங்கள் நம்பிக்கை வைக்கணுங்க. ஸோ அதுதான் நம்பிக்கை தான் நம்மளை எப்பவுமே கைவிடாத ஒரு பெரிய ஆயுதமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம லைஃப்பில் எல்லாரும் நம்ம கூடவே இருப்பாங்க, கூடவே வருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயங்க. நம்ம தனியாக தான் பிறந்தோம், தனியாக தான் வளர்ந்தோம், தனியாக தான் அந்த வாழ்க்கையை விட்டு ஒரு நாள் நி போகத்தான் போகிறோம். ஸோ இந்த வாழ்க்கையில் நிரந்தரன்றது எதுவுமே கிடையாது. ஸோ மனித நேயத்தோடு இருங்க. எல்லாருக்கும் உங்ககிட்ட அன்பாக இருக்கவங்கள்ட்ட, பிடிச்சவங்க கிட்ட, உங்கள் கூட நெருக்கமாக இருக்கவங்கள்ட்ட அன்போடு இருங்க, உண்மையாக இருங்க. உண்மையை ஃபஸ்ட்டு மதிக்க கற்றுக்கோங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த உலகத்தில் சுயநலவாதிகளாகவும் இருக்கவும் செய்கிறாங்க. ஸோ உலகம் எப்படிப்பட்டிருந்து உங்களுக்கே தெரியும். இந்த உலகம் ரொம்ப பெருசு. ஸோ அதில் யார் போட்டி போட்டுக்கிட்டு உள்ள போட்டி போட்டுக்கிட்டு ஓடுறாங்களோ அவங்க தான் அந்த லைஃப்பில் ஜெயிச்சவங்களாகவும் இருக்காங்க. ஸோ தோல்வின்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எல்லாரும் முயற்சி செஞ்சால் கிடைக்காதது எதுவுமே கிடையாது. ஸோ இந்த உலகத்தில் எல்லாரையும் நம்புறது ரொம்ப தப்பு. ஸோ நம்பாமல் இருக்க முடியாது. ஸோ இந்த உலகத்தில் வந்து நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு நல்ல லைஃப் செட்டில்மெண்ட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு பெருசாக எதுவும் தெரியாது. தோல்வியோ எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் நமக்கு பெரிய ஒரு சிக்கலாவோ நமக்கு பெரிய ஒரு இழப்பாவோ தெரியாதுங்க. ஸோ இந்த உலகத்தில் அம்மா அப்பா நேசிக்க கற்றுக்கங்க. ஏன்னா நமக்கு வந்து உண்மையாக இருக்கிறது கடைசி வரைக்கும் அம்மா அப்பா மட்டும்தான். சகோதர சகோதரிகள் சகோதரர்கள் யாரும் கொஞ்ச நாள் நம்ம கூட வருவாங்க, ஆனால் லைஃப் லாங் யாரும் நம்ம கூட வர மாட்டாங்க. ஆனால் இந்த அம்மா அப்பா உறவு கடைசி வரைக்கும் கூட வரக்கூடிய உறவு. ஸோ அம்மா அப்பா உறவை மதிக்க கற்றுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க இந்த உலகத்தில் இருக்கிறதுக்குள்ளர எதையாவது ஒரு விஷயத்த சாதிச்சிருங்க நண்பர்களே. ஏன் அப்படின்னா வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம்தான். அதில் யார் இருப்பாங்க யார் இருக்க மாட்டாங்கன்னு நமக்கு தெரியாது. சிலர் இருப்பாங்க, சிலர் போவாங்க. லைஃப் லாங் வந்து நம்மளை வந்து இந்த இன்ப துன்பம் நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வழிநெடுகிலும் வந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ எல்லாருமே லைஃப்பில் கொஞ்ச காலம்தான் நம்ம வாழ்கிறது. அந்த கொஞ்ச காலத்திலே எதை சாதிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சாதிச்சிருங்க. நீங்கள் சாதிக்கிறத பார்க்குறதுக்கு நம்மளுடைய அம்மா அப்பா மட்டும்தான் கூட இருப்பாங்க. ஸோ அவங்களே இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம சாதிக்கிறத வேற யார் பார்த்தாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம சாதிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுற ஒரே ஜீவன் இந்த உலகத்தில் அம்மா அப்பா மட்டும்தான். ஸோ அம்மா அப்பாவுக்கு உண்மையாக இருங்க. அம்மா அப்பாவுக்கு உங்களால் என்ன ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. ஏன்னா என் லைஃப்பில் எங்கள் அம்மா எனக்கு நிறைய செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு எந்த ரிட்டர்ன் கிஃப்ட்டும் நான் கொடுக்கல.
ஸோ நான் இப்போது நிறைய பேருக்கு உதவி செய்கிறேன், எல்லாமே ஹெல்ப்பிங் எல்லாமே செய்ய முடியுது, எல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப்பிங் மைண்டாக செய்கிறேன். பட் ஆனால் எந்த ஒரு ரிட்டன் கிஃப்ட்டும் என் அம்மாவுக்கு நான் செய்ய முடியலை. ஏன்னா அவங்க அதுக்குள்ளே இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. ஸோ நண்பர்களே, உங்கள் அம்மா அப்பாவை வந்து இருக்கும்போதே அவங்களுக்கு உங்கள் சாதனையை காமிச்சு அவங்களுக்கு செய்ய வேண்டிய ரிட்டன் கிஃப்ட்டு உங்களால் அவங்களுக்கு என்ன பிடிச்சதெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சுருங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.